என்ன கௌசி, கிருஷ்ணன் சொல்றதுல உண்மையா?
ஆமாங்க அத்தை.
மாமா தான் கோவத்தில் ஏதோ சொல்லிட்டு போனாருன்னா நீ எதுக்கு அப்படி சொல்ற?
அத்தை, எனக்கு வேறு வழி தெரியல அத்தை. மாமா எதுக்கு என் மேலே இவ்வளோ கோவமா இருக்காங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணா தான் அந்த ரூபாவை என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலன்னா உங்களுக்கு அவர் டைவர்ஸ் கொடுத்துருவேன்னு சொன்னார். இதெல்லாம் கேட்கும்போது நான் வேறு என்னத்தை சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
பாருமா, நீ அப்பத்துலேருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கா. நீங்க மாமா பேச்சு கேளுங்க, அந்த ரூபாவே கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்பதான் எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. இந்த லூசை நான் என்ன பண்றது, நீங்களே சொல்லுங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த டேவிட் தான். வரட்டும், அவர் டைவர்ஸ் கொடுத்துருவாரோ எனக்கு? டைவர்ஸ் கொடுத்து தான் பார்க்கட்டுமே.
<laughs> அதெல்லாம் அப்பா உனக்கு டைவர்ஸ்லாம் கொடுக்க மாட்டாருமா. இப்படிலாம் சொல்லி என்னை மிரட்டினாதான் நான் அவர் பேச்சை கேட்பேன்னு அவர் மிரட்டி பார்க்குறாரு. மற்றபடி அவரை பத்தி உனக்கு தெரியாதா? நீ இல்லாம அவரால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஏதோ அவங்க அக்கா அங்க இருந்துக்கிட்டு அவங்க மனசை குழப்பி விட்டுட்டு இருக்கிறதுனால தான் ரெண்டு நாள் ஓடிருச்சு. இல்லைன்னா அவரால் ஒரு நிமிஷம் கூட அங்க இருந்திருக்க முடியாது.
ஆமா கிருஷ்ணா, எல்லாத்துக்கும் காரணம் அவரோட அக்கா தான். அவன் மகனை ஒழுங்கா வளர்க்க தெரியல. அவன் மகன் தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போனா அதுக்கு நம்ம குடும்பம் என்ன பண்ணுச்சு? அதுக்காகவே பழி வாங்குறதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அவ. அவ சூழ்ச்சி என்னன்னு தெரியாம உங்க அப்பா அவ பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்காரு.
ஆமா விஜி, நீ சொல்றதுதான் கரெக்ட். அத்தை தான் அப்பாவை ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க.
இந்த பார் கௌசி, இதுதான் கடைசி. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு என் மகனை நீ வேணான்னு சொன்ன அப்புறம் அத்தைக்கு பயங்கரமா கோவம் வரும்.
அப்படி சொல்லுமா, உனக்கு எங்க அம்மா தான் கரெக்ட்.
நீ ஒன்றும் கவலைப்படாத கௌசி, உன் மாமனை நான் பார்த்துக்கிறேன். அவர் எப்படி எனக்கு டைவர்ஸ் கொடுக்குறாருன்னு நான் பார்த்துடுறேன். எங்கள் வாழ்க்கையில நினச்சி நீ கவலைப்படாத தாயே. என் வாழ்க்கையை காப்பாற்றிக்க எனக்கு தெரியும், நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கோ. மாமா சொன்னாரு அவங்க அக்கா சொன்னாருன்னு கேட்டுக்கிட்டு என் மகனை விட்டு கொடுத்துறாத.
ம்
அவன் உன் மேலே உயிரே வச்சிருக்கான். நீ இல்லாட்டி அவன் ஏங்கி போயிடுவான்.
ம்
ஆமாம் ஆமாம், எங்கே போயிடுவார்.
என்னடி புலம்புற?
ஒன்றும் இல்லை.
இன்னொரு வாட்டி அவர் சொன்னார் இவர் சொன்னாருன்னு என் மகன் வேணான்னு சொன்னேன் அப்புறம் பார்த்துக்கோ.
சரிங்க அத்தை, நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ஆ, இப்போதான் நீ என் மருமகன். உன் மாமா காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் நீ பயப்படாத, அவரை நான் பார்த்துக்கிறேன். என் புருஷனை எங்கே தட்டினா வலிக்கு வருவார்னு எனக்கு நல்லா தெரியும். எங்களது இருபத்தஞ்சி வருஷ காதல்மா. அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலையும் பிரிக்க முடியாது எங்களை. அதான் சொல்கிறேன், எங்களோட லைஃப் நினச்சி நீ உன் லைஃப்பை வீணாக்கிறாத. என் புருஷனை வலிக்கு கொண்டு வர எனக்கு தெரியும், சரியா? அவருக்கு கொஞ்சம் பேய் ஓட்ட வேண்டியது இருக்கு. பேய் ஓட்டினா எல்லாம் சரியாயிடும். என்னடி நான் வாட்டிக்கு பேசிட்டு இருக்கேன், எதுவுமே பேசாம அமைதி நிற்கிறேன். கொஞ்சம் சிரிச்சா என்னவா?
அப்படி சொல்லு விஜி. எப்ப பாரு மூஞ்சி உம்முன்னே வச்சிருக்கான்.
ஏய் மகன் சொல்கிறானே, சரி.
ம்.
ஈ போதுமா?
ம் எப்படியாச்சும் சரி, ஆனால் எங்களுக்கு சிரிக்கணும் அவ்வளோதான்.
நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறாரு மாமா. என்ன பண்ண போகிறீங்க அப்படி?
நான் என்னமோ பண்ணுறேன், உனக்கு என்னடி? உனக்கும் உன் அத்தான் கூட என்கேஜ்மெண்ட் ஆகணும் அவ்வளோதானே?
ஆமாம்.
கவலை விடு, அத்தை இருக்க பயமேன், இந்த விஜய் இருக்க பயமேன். எப்படியும் உன் மாமா வருவார், டைவர்ஸ் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு ஏதாவது ஒரு போலி பத்திரத்தை எடுத்துகிட்டு வருவார். அப்போ பார்த்துக்கிறேன் நான் அவரை. அதே மீறி அவர் ரொம்ப பிரச்சனை பண்ணார்னா நானே உங்கள் ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட்டையும் நடத்தி வைக்கிறேன். அப்புறம் வர பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீங்களாம் கவலைப்படாதீங்க.
விஜி,
என்னடா?
நீ சொல்றது உண்மையா? ஒருவேளை அப்பா ஒத்துக்கலைன்னா அப்பாவை மீறி எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சிருவியா?
வச்சிருவேன். அந்த மனுஷன் மட்டும் லவ்வுக்காக என்னை என் வீட்டிலேருந்து பிரித்து கூட்டு போனாரு. என் கல்யாணம் மட்டும் என்ன, என் அம்மா அப்பா சம்மதத்தோடய நடந்துச்சு. இவரே இதே மாதிரி முரண்டு பண்ணா அப்படிதான் நடக்கும் உங்கள் கல்யாணமும். வேற என்ன பண்ணுறது?
விஜி, நீ ஒரு முடிவோட தான் இருக்க போலே.
ஆமாம் கிருஷ்ணா, எனக்கு என் அண்ணன் பொண்ணு தான் என் வீட்டு மருமகள் ஆகணும். இத்தனை வருஷமாக என் அண்ணன் குடும்பத்தை நான் பிரிஞ்சிருந்தது போதும். இந்த கல்யாணத்து மூலமாக என் குடும்பத்தோட நான் ஒன்று சேரணும், அவ்வளோதான். ஒருவேளை இந்த கல்யாணம் நின்னாலும் என் அண்ணன் என் கூட பேசுவான் தான், ஆனால் அது பழையபடிக்கு இருக்காது. ஒரு ஓரத்தில் என் அண்ணன் மனசில் உனக்கும் கௌசிக்கு கல்யாணம் பண்ணலைங்கிற வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக என் அண்ணனுக்கு அந்த வருத்தத்தை நான் கொடுக்க மாட்டேன். உன் அப்பாவை சமாளிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, உன் லவ்வரை சமாளிக்க வேண்டியது உன் பொறுப்பு.
சரி விஜி.
சரி, நீங்கள் பேசிட்டுருங்க. அதுவும் சண்டை போடாமல் பேசணும். சண்டை கிண்டை வந்துச்சு அவ்வளோதான், பார்த்துக்கோங்க.
சரிம்மா.
என்னடி சண்டை போட மாட்டேன் என் மகன் கூட?
அது அவர் பேசுகிறத பொறுத்து.
சரி சரி, பேசிட்டுருங்க, நான் வரேன்.
ம்.
என்ன அழுமூஞ்சி மேடம்?
என்னது அழுமூஞ்சியா?
ஆமா, எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்க. அப்புறம் அவன் நீ அழுமூஞ்சின்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க?
உங்களா?
என்னைய? ம் சொல்லு, என்னைய?
ஒன்றும் இல்லை.
ம்
அத்தை மாமாவை எப்படியும் சமாளிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் மாமா டைவர்ஸ் கொடுக்குற அளவுக்கு போயிட்டாரு. என்னதான் நடக்க போதோ தெரியல.
அதான் என் அம்மா சொன்னாங்கல்ல, இருபத்தஞ்சு வருஷம் லவ்னு. என் அப்பா எந்தெந்த நேரத்துல எப்படி இருப்பாருன்னு எங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எங்க அம்மாவுக்கு தெரியும். இதுல நம்ம வேலை என்னன்னா, எதை பத்தியும் கவலைப்படாம நல்லா லவ் பண்றதுதான் நம்ம வேலை.
நல்லா லவ் பண்ணணுமா?
ஆமா,
ம்
எல்லாம் சரியாயிடும் வைஃபை, கவலைப்படாத.
ம்.
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் தான் நடக்கும், நீ வேணா பாரு.
நீங்கள் சொன்னது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வாய் நிறைய சக்கரை அள்ளி போடுவேன்.
வெறும் சக்கரை மட்டும் தானா?
இல்லை இல்லை.
ம்.
அந்த சக்கரை கூட பாலும் டிகாஷன் போட்டு ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு தரேன்.
மவளே உன்னைய என்ன நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்படி என்ன கேட்டீங்க?
அப்படி என்ன கேட்டேன்னா,
ம்
அது வந்து
ம்ஹும். இது சரியில்லை.
நான் என்ன கேட்டேன்னா,
ஆ வா சுப்பிரமணி.
ம்? ஹேய் வைஃபை,
போடா, நீ அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வரேன்னு நல்லா தெரியுது. ஒழுங்கா போயிரு.
இதுல எல்லாம் நல்லா உஷாரா இருடி.
சரிதான் போடா.
ஓடாவா?
ஆமாம்.
சரிதான் போடி. நாளைக்கு என்ன பிரளயம் வெடிக்க போகுதுன்னே தெரியல. ம் சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு. என் அம்மா விஜி இருக்க பயமே.
குரு எப்படி இருக்க குரு?
நான் நல்லா இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம பிளான் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நீ கவலை விடு குரு, நீ சொன்ன மாதிரி நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆமாம், நான் எதுக்கு கிருஷ்ணாவை என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கணும்னு சொன்னேன்? அதுக்கான காரணத்தை சொல்லு. நம்ம ரெண்டு பேர் தான் லவ் பண்ணிட்டு இருக்கோம், இடையில எதுக்கு அந்த கிருஷ்ணாவை நீ என்கேஜ்மெண்ட் பண்ணிக்க சொல்கிற?
ஏன்னா எனக்கும் கௌசல்யாக்கும் இடையில இருக்கிறது அந்த கிருஷ்ணா தான், அதுக்காக தான்.
குரு, நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
எ- எதுக்குன்னா என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சது அந்த கிருஷ்ணா தானே, அதுக்காக தான். அவனோட லவ்வை அவன்கிட்ட இருந்து பிரிச்சு அவனை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
நான் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிறதுனால அந்த கிருஷ்ணாவுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேர் லவ்ல அவங்க ரெண்டு பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. கண்டிப்பாக யாராலையும் அவங்கள பிரிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த என்கேஜ்மெண்ட் நடக்குமாங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது.
என்ன சொல்ற ரூபா? நான் சொன்ன மாதிரி தானே எல்லாத்தையும் பண்ணேன். அங்கிளை கிருஷ்ணாவோட அப்பா கூட ஃப்ரெண்டாக சொன்னேன். அதுக்கப்புறம் அங்கிளோட பிஸ்னஸையும் கிருஷ்ணாவோட அப்பா பிஸ்னஸையும் ஒன்னாக்க சொன்னேன். அப்புறம் அங்கிள் இல்லைன்னா கிருஷ்ணா அப்பாவால எதுவுமே பண்ண முடியாத நிலைமையை கொண்டு வர சொன்னேன்.
ஆமாம் குரு, நீ சொன்ன மாதிரி தான் இதெல்லாமே நானும் எங்கள் அப்பாவும் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அப்பாவுக்கு உங்கள் பிஸ்னஸ் மேலே தான் ஒரு கண்ணு. உங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணும் தான் எங்கள் அப்பாவோட ஆசை. இதுக்காக தான் நீ சொல்கிறதெல்லாம் எங்கள் அப்பா கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் நடக்கும் தானே? இந்த என்கேஜ்மெண்ட்டோட இந்த நாடகத்தை முடிச்சிருவல? ஏன்னா எனக்கு நீ தான் வேணும் குரு.
ஹே, நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும். இது ஜஸ்ட் ட்ராமா தான், அந்த கிருஷ்ணாவை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான். மற்றபடி நீயும் நானும் தான் மேரேஜ் பண்ணிக்க போறோம். அது மட்டும் இல்லை, உங்க அப்பா எங்க பிஸ்னஸோட பார்ட்னர் ஆயிடுவாரு. ஸோ நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதுக்காக நீ எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக குரு, உன் சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம். உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சோன்னே கண்டிப்பாக நானும் பழி வாங்குவேன். அவன் அவன் லவ்வர் கௌசியை பிரிஞ்சு கஷ்டப்படுறத நானும் பார்த்து ரசிப்பேன். நான் இத்தனை நாள் நீ இல்லாமல் கஷ்டப்பட்டேன்ல, அதே வழியை அந்த கௌசியும் அனுபவிக்கணும்.
ம் இப்போதான் நீ என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட். அந்த கௌசியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கிருஷ்ணா என்ன வேணாலும் பண்ணுவான். ஆனால் நீ கண்டினியூவாக நம்மளோட பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக குரு, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். எங்கள் அப்பா எனக்கு மேலே வில்ல, அவர் பார்த்துக்கு வர எல்லாத்தையும். நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரித்த அந்த கௌசியும் கிருஷ்ணாவையும் நம்ம பிரித்து வச்சு அழகு பார்ப்போம். அவங்க கண்ணீரில் நம்ம ஒன்று சேருவோம்.
சூப்பர் ரூபா, இதான் இதான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்னா இப்படி தான் இருக்கணும்.
சரி, நம்ம மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, எங்கேயாச்சும் பார்ட்டி போவோமா? டிஸ்கோ இந்த மாதிரி எங்கேயாச்சும் போவோமா?
ஷோரா போவோம். இப்போ நான் ஃப்ரீ தான், இப்போ போவோம் வா.
ம்.
வா.
இந்த ரூபா எதுக்கு இவனை பார்த்துட்டு போறா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போகிறாங்க? ஏன் ஜீவா, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன கனெக்ஷன் இருக்கும்?
என்னைய கேட்டா பத்துலேருந்து வேகமாக கிளம்பு வேகமாக கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். கேட்காம ஆடி அசைஞ்சு கிளம்பி வந்துட்டு என்னைய கேட்குறா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன கனெக்ஷன் இருக்கும்னு. இதை சிவி சிங்காரிச்சு லேட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நான் அப்பத்துலேருந்து ரூபாவை சீக்கிரமாக ஃபாலோ பண்ணணும் வா ஜெனின்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன். நீ தான் மேக்கப் பண்ணுறேங்கிற பேர்ல உட்காந்து இவ்வளோ நேரம் ஆக்கிட்ட. என்ன பெயிண்ட் பூசினாலும் மூஞ்சில இருக்கிறது தானே இருக்கும்.
வேணாம் ஜீவா.
இப்போ உன்கிட்ட என்ன கொடுத்தாங்க வேணான்னு சொல்ற? எதுவும் பேசாத ஜெனி. இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன கனெக்ஷன், எதுக்காக ரூபா அவனை பார்க்க வந்தா, எதுவுமே இப்போ தெரியல நமக்கு.
சரி, கோவப்படாதீங்க.
கோவப்படாதீங்கன்னா இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்கல்ல, அவங்க பின்னாடியே போவோம்.
எப்படி அவங்க கார் டயரை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போவோமா? ஜெனி மேடம், அவங்க ஒன்றும் நம்மள மாதிரி நடந்து வரல, கார்ல வந்திருக்காங்க. ஆட்டோல போய் ஃபாலோ பண்ணனாலும் அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்லைம்மா. நீ இப்போ ஜெனி டேவிட் கிடையாது, ஜெனி ஜீவானந்தம். அதை மறந்துட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ.
சரி விடுங்க, வேற ஒரு ஆப்ஷன் கிடைக்காமையா போயிடும். கண்டுபிடிக்கிறேன். அந்த ரூபாவுக்கும் குருக்கும் என்ன சம்மந்தம்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
நீ கண்டுபிடி கண்டுபிடி, பொறுமையா கண்டுபிடி. அதுக்குள்ள ரூபாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடந்துரும். அப்புறம் உங்க அப்பாவுக்கு என்ன சொல்லி ப்ரூவ் பண்ணுவ? அட்லீஸ்ட் ஃபோன் எடுத்துட்டு வந்து ஃபோன் இல்லையாவது அவங்க ரெண்டு பத்தி ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்கணும். எதுவுமே கிடையாது, வாய் மட்டும்தான் இந்த ஜெனிக்கு.
என்னை சொல்றதுக்கு முன்னாடி இவர் அதை செஞ்சிருக்க வேண்டியதானே?
என்ன அங்க புலம்புற?
ம், என்னை சொல்றீங்களே எவ்வளோ? நீங்கள் ஃபோன் எடுத்து ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? நீங்கள் அதை செஞ்சிருக்க வேண்டியதானே? இந்த புருஷமாருங்களுக்கு பொண்டாட்டிங்களை திட்டுறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும். கல்யாணத்துக்கு முன்னாடியாவது இந்த மனுஷன் கொஞ்சமாவது நம்ம கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருந்தார். கல்யாணம் நடந்துருச்சுல, அதான் இப்படியும் பேசுவார், இதுக்கு மேலேயும் பேசுவார்.
இப்ப என்னவா கடந்து புலம்பிட்டே இருக்க?
ஆனால் ஒன்று ஜீவா, நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை நல்லாவே திட்டிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ், நான் உங்களை லவ் பண்ணுறேங்கிற பேரில் சுற்றிட்டு இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு என்னை திட்டல நீங்கள். இப்போ என்னடானா சர மாதிரி திட்டுறீங்கல்ல, இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை.
சரி சாரி என்ன, சரி இனிமே உன்கிட்ட நான் கோவப்பட மாட்டேன், I promise.
ஆமாம், இப்போ இப்படி தான் சொல்லுவீங்க, அப்புறம் எப்பயும் போல் நீங்கள் கோவப்பட தான் செய்வீங்க.
நிஜமா இல்லை ஜெனி, நீ இனிமே எப்படி கோவப்படுத்தினாலும் நான் உன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே தான் பேச போறேன்.
நிஜமாவா?
நிஜமா தான்.
இப்போ திட்டினதுக்கு சாரி.
பரவாயில்ல. இப்போ எந்த எவிடன்ஸும் இல்லாமல் ரூபாவையும் குருவையும் பற்றி அப்பா கிட்ட என்ன சொன்னாலும் அப்பா நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி என் மேலே அப்பா கோவத்தில் இருக்காங்க. இப்போ நான் என்ன சொன்னாலும் அவங்க காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை காமிச்சாலாச்சும் நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நம்ம பண்ணலை. இப்போ என்ன பண்ணுறது ஜீவா?
யோசிப்போம்.
நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இனிமேல் நம்ம யோசிச்சு அந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துறது?
இது கிருஷ்ணா கிட்ட சொல்லுவோம், அவன் பார்த்துப்பான்.
ம் சரி வாங்க, அப்போ கிருஷ்ணா போய் பார்ப்போம்.
ம் வா போவோம்.
இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்ல, நம்ம படிக்கிறோங்கிற பேர்ல மொட்டை மாடியில உட்காந்து லவ்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் தெரியாம அத்தை வாட்டுக்கு அவளுக்கு குடிக்க காஃபி, ஸ்நாக்ஸு, பிள்ளைங்க படிக்குதுன்னு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்கல்ல, அதை நினைச்சுதான் சிரிப்பு சிரிப்பா வருது.
ஆமாம் ஆமாம். சரி, உங்கள் காஃபி எடுத்து நீங்கள் குடிங்க. நான் அப்போவே என் காஃபியை குடிச்சிட்டேன்.
லைட்டா குடிச்சு பார்த்தேன் கௌசி, சீனி இல்லை, அதான் சீனி கொஞ்சம் கிடைக்குமா?
ஹேய், நீங்கள் அடி வாங்க போகிறீங்க.
அடிதானே, பரவாயில்ல, கொஞ்சம் சீனி கிடைக்குமா?
அடி வேணால் கிடைக்கும்.
கௌசி, இப்போ எனக்கு ஒரு கவிதை தோணுது, சொல்லட்டுமா?
ம், உங்கள் கவிதையெல்லாம் வில்லங்கமால இருக்கும். சரி சொல்லுங்க.
எஸ், you are right. என்னோட கவிதை கொஞ்சம் வில்லங்கமாக தான் இருக்கும்.
சரி சொல்லுங்க.
தவறவிட்ட என் முத்தத்தை உன் கன்னத்தில் பதிய வைக்க என் இதழ்கள் காத்திருக்கிறது. பாவப்பட்ட என் இதழ்களுக்கு மோட்சம் கிடைக்குமா? உன் கன்னத்தில் பதிந்த பிறகாவது அது பிழைத்துக் கொள்ளட்டுமே.
எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
அதுவா கௌசி, நீ பக்கத்துல இப்படி நெருக்கமா உட்காந்துருக்கும் போது எனக்கு தானா வருதே.
வரும் வரும். நாளைக்கு என்ன நடக்க போதோ தெரிஞ்சு பயந்துட்டுருக்கேன் நான். நீங்கள் கவிதை சொல்லி கூலாவா இருக்கீங்க? ஒழுங்கா நாளைக்கு என்ன ஐடியா வச்சுருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
என்ன நடந்தாலும் ஓகே, நான் உன்னே தான் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்க போறேன், அதுல மட்டும் உறுதியா இருக்கேன். அதான் எங்க அம்மாவே சொல்லிட்டாங்களே, எங்க அப்பாவே எதிர்த்தாலும் நம்ம ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் நடக்கும்னு. அப்புறம் என்ன கௌசி, அப்பா இதை தடுத்தாலும் நாம ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் நடக்கிறது நடக்கும்.
அது தப்பு தான். அவங்களோட சம்மதம் இல்லாமல் நம்ம என்கேஜ்மெண்ட் நடக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி ஜென்னி கல்யாணத்துலேயே மாமா ரொம்ப சோகமாக இருக்காங்க, ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ உங்களோட என்கேஜ்மெண்ட்டும் அவங்க விருப்பம் இல்லாமல் நடந்துச்சுன்னா அவங்க இன்னும் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவாங்க. நம்ம ரெண்டு பேத்துக்கு என்கேஜ்மெண்ட் இப்போதைக்கு நடக்கலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மாமாவோட மனசை மாற்றுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் வெயிட் பண்ணணும்.
நீ சொல்றது கரெக்டு தான் கௌசி. இது நம்ம விருப்பத்தோட பண்ணலி. அவர் முரண்டு பிடிச்சு நின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க அக்கா பையன் ஜெயிலுக்கு போனதுக்கும் உனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? தேவையில்லாம எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்காரு? நம்மள அவர் கோவப்பட சொன்னோம்.
மாமாவோட கோவத்தில் வேணா நியாயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவரை விட்டுட்டு நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
இப்போ என்னதான் பண்ண சொல்ற? அப்போ நான் ரூபாவே என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கட்டுமா?
ம் என்ன அடி வேணுமா?
அப்புறம் என்னடி, அப்பாவோட சம்மதத்தோட தான் நம்ம என்கேஜ்மெண்ட் நடக்கும்னா கண்டிப்பா அது நடக்காது. ஏன்னா எங்க அப்பாவுக்கு அந்த ரூபாவோட தான் எனக்கு என்கேஜ்மெண்ட் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி நடக்கும்? நடக்கிற காரியத்தை பேசு கௌசி. நான் எவ்வளோ ஆசாசியும் உனக்கு கவிதை சொன்னேன். ஆனா நீ தேவையில்லாம பேசி மூட் அவுட் பண்ணிட்ட.
சரி சரி, சாரி.
சாரில சொல்லக்கூடாது. நான் உனக்கு ஒரு கவிதை சொன்ன மாதிரி நீ எனக்கு ஒரு கவிதை சொல்லணும்.
ஐயோ, உங்களை மாதிரிலாம் எனக்கு கவிதையெல்லாம் சொல்ல வராது.
அதெல்லாம் கிடையாது. கவிதை சொல்றியா இல்ல சீனி தரியா? என் காஃபி வேற ஆறிக்கிட்டு இருக்கு. என்ன சீனி தரியா?
ம் ஆ, ஆஹா.
அப்போ கவிதை சொல்லு.
கவிதையா? என்ன சொல்கிறது?
ம் ஃபைவ் செகண்ட்ஸ்ல கவிதை சொல்லணும், இல்லைன்னா சீனி தரணும்.
இதெல்லாம் அநியாயம். கவிதை யோசிக்கிறதுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் தான் டைமா?
நான் உன்னை பார்த்தோன்னே டக்குன்னு சொன்னேன்ல, எனக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் கூட ஆகல. ஆனா நான் உனக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். எனக்கு தெரியாது, இப்போ எனக்கு ஒரு கவிதை வந்தே ஆகணும், இல்லைன்னா எனக்கு சீனி வேணும். Your wish. எனக்கு எது கொடுக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
இப்போ கொஞ்சம் விடுங்களேன். ஆ, எனக்கு கீழே ஒரு வேலை இருக்குது.
என்ன வேலை?
அப்போவே அம்மா பாத்திரம் கழுவ சொன்னாங்க. நான் போய் கழுவி கொடுத்துட்டு வரேன்.
சான்ஸே இல்லை. நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு எனக்கு இப்ப கிடைச்சாகணும்.
ம், சொல்கிறேன்.
ம் சொல்லு.
என்ன சொல்லலாம்? ம் எனக்கு ஒரு கவிதை கிடைச்சிருச்சு.
அப்படியா? சொல்லு.
கிருஷ்ணா. எப்படி என் கவிதை?
வாவ், வேர்ல்ட்லே பெஸ்ட் கவிதை இதுதான்.
Thank you.
மாவலே அடிச்சுன்னு வச்சுக்கோ. ஒழுங்கா கவிதை சொல்றி.
சரி சரி, கோவப்படாதீங்க, சொல்கிறேன்.
ம் சீக்கிரம் சொல்லு. உனக்கு கொடுத்த டைம் எப்பயும் முடிஞ்சிருச்சு. சரி பாவம்னு விடுறேன். எப்பயும் நீ ஏதாவது ஏடா கூடமா கவிதை சொன்னேன்னு வச்சுக்கோ அவளே, அப்புறம் நான் சீனி தான் எடுக்க வேண்டியது வரும். நீயே முடிவு பண்ணிக்கோ.
ம் ஆஹா, வேணாம் வேணாம், சொல்லிடுறேன்.
ம் சொல்லு.
ஆ,
என்ன பாட்டா பாட போற? ஆ, குரல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க, கவிதை சொல்றி.
சரி சரி சரி, சொல்கிறேன். ம் ஆ இப்போ சொல்லட்டுமா?
ஸோ சொல்லட்டுமா சொல்லட்டுமான்னு எவ்வளோ நேரம் ஆக்கிட்ட. சொல்லு.
ஆ இப்போ கண்டிப்பாக சொல்கிறேன்.
ம் சொல்லு.
உன் பார்வையில் எத்தனை காந்தங்கள் என்னை எங்கும் நகர விடாமல் இங்கே இருக்க வைக்கிறது. உன் சொற்கள் எத்தனை அழகு, எதையும் பேசாமல் அதை ரசிக்க வைக்கிறது. உன் தீண்டலில் எவ்வளவு மென்மை, வேண்டாம் என்று சொன்னாலும் மனம் அதையே எதிர்பார்க்கிறது. எப்படி என் கவிதை?
சூப்பர்டி. கவிதை தான் இவ்வளோ அழகா சொல்றியே, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பிகப் பண்ணிக்கிட்ட?
அதெல்லாம் அப்படிதான். சரி சரி, பேசுனதெல்லாம் போதும், காஃபியை குடிங்க. காஃபியை குடிச்சிட்டு வந்ததுக்கு கொஞ்ச நேரம் படிப்போம்.
ஆமா ஆமா, சரி படிப்போம்.
ம்.